Hi friends, welcome to our channel. சமைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் தூளில் கொஞ்சமாக Colgate மட்டும் சேர்த்து பாருங்கள், எல்லாருமே உங்களை தான் பாராட்டுவாங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டு செய்கிற வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கயிறு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், கூடவே ஒரு பென்னும் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த பேனா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேனாவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கயிறை இந்த பேனாவோட நுனியில் இந்த மாதிரி குத்திக்கலாம். இந்த மாதிரி குத்தி வைக்கும்போது நமக்கு இந்த கயிறு வெளியே வராத மாதிரி அப்படியே இருக்கும். இப்போ இந்த பேனாவோட மூடி வச்சு இதை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மூடி நல்லா டைட் ஆகிற வரைக்கும் நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கணும். பேனாவோட மூடியை வச்சதுக்கப்புறமா ஒரு முறை செக் பண்ணி பார்க்கணும், மூடி நமக்கு டைட்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ இந்த மூடி டைட்டாக தான் இருக்குது. இந்த பாவாடையில் இருக்கக்கூடிய இந்த நாடா கயிறு தான் இது. இது ஏற்கனவே கழண்டு வந்துச்சு. நம்முடைய இன்ஸ்கர்ட்லேயே ஆகட்டும் அல்லது நார்மல் ஸ்கர்ட்லேயோ பேண்ட்லேயோ இந்த மாதிரி நாடா கயிறு நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த நாடா கயிறு டக்குன்னு நமக்கு கழண்டு வரும்போது போடுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேனாவாக இந்த மாதிரி வச்சு எடுத்தாவே போதும், டக்குன்னு நம்ம ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுறதுக்குள்ளே வெளியே வந்துடும். பாருங்கள், தவறுதலாக ஸ்கர்ட்டை விட்டு நாடா கயிறு வெளியே வந்ததுன்னா திரும்ப நம்ம போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம், அதிகமான நேரத்தையும் செலவிடுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம போடும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுக்கலாங்க. ஸ்கர்ட்லேயோ அல்லது பேண்ட்லேயோ இருக்கக்கூடிய இந்த நாடா கயிறு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சாவே போதும், எப்போவுமே நமக்கு வெளியே வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். சும்மா இருக்கும்போதே ஒரு முறை இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு போட்டுக்கலாம். Colgate இருந்தால் Colgate சேர்த்துக்கலாம், அல்லது நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணால் இந்த பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆகாது, அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணியில் இந்த பேஸ்ட் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை கரண்டியை ஒன்று எடுத்துக்கலாம். பழசாக இருக்கக்கூடிய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த சாக்ஸில் ஓட்டை இருக்குது, அதனால் நான் இந்த சாக்ஸே எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சாக்ஸை நல்லா நிமித்திட்டு தோசை கரண்டியை இந்த சாக்ஸுக்கு உள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது ரொம்ப லூஸாக தான் இருக்கும், நமக்கு போடுறதுக்கு ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. இப்போ இந்த சாக்ஸை நமக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் லூஸாகவே இருக்குது. இதனால் நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இதை நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா ரொம்பவே டைட்டாக இருக்கும். இருக்கிறதுலையே பழைய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி பழைய சாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இந்த சாக்ஸில் ஓட்டை கூட இருக்குது பாருங்கள். இந்த சாக்ஸ் தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே Colgate மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை இந்த சாக்ஸ் மேலேயே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும்.
நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த கேஸ் அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி அழுக்கு நிறையவே தேங்கி இருக்கும். சில வேளைகளில் நமக்கு துடைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு வாரம் அப்படியே விட்டுருந்தோம்னா அடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நிறையவே அழுக்கு தேங்கியிருக்கும். அந்த டைமில் இதை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரங்களை நம்ம துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த தோசைக்கல்லை இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும், மொத்த அழுக்குமே இந்த தோசைக்கல்லையே வந்துடும் பாருங்கள். நம்ம டைரெக்டாக தோசைக்கல் யூஸ் பண்ணுறதை விட மேலே ஒரு சாக்ஸ் போட்டு யூஸ் பண்ணோன்னா அந்த சாக்ஸ்லேயே எல்லா அழுக்கும் வரும். கிச்சன்லன்னு மட்டும் கிடையாது, இதே தோசை கரண்டி வச்சு நம்ம வீட்டு ஜன்னல் ஓரம் கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜன்னலில் இருக்கக்கூடிய ஓரப்பகுதிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தோசை கரண்டி வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தோசை கரண்டிலேயே எல்லா அழுக்குமே வந்துடுச்சு. ஜஸ்ட் நம்ம இந்த சாக்ஸை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்தாவே போதும். கிச்சனில் ஓரத்தில் இந்த மாதிரி நிறைய அழுக்கு தேங்கி இருந்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம துணி காயறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு மூணு கிளிப் எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு கிளிப்பையும் இந்த அகல் விளக்கில் இந்த மாதிரி போட்டு வச்சாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது கேண்டில், அதாவது மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தியில் ஒரு இன்ச்சு சைஸுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இந்த மெழுகுவர்த்தியை உள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு தீ பற்ற வைக்கலாம். மெழுகுவர்த்தி தானாகவே எரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது டிஃபன் பாக்ஸோட மூடியோ அல்லது இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அகல் விளக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நமக்கு இந்த மெழுகுவர்த்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. கூடவே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அகல் விளக்கும் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஒரு டீஸ்பூனுக்கு வேப்பெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேப்பெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்ககிட்ட வேப்பெண்ணையும் இல்லை தேங்காய் எண்ணெயும் இல்லை அப்படின்னா நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு கற்பூரத்தை நுணுக்கி இந்த மாதிரி இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா நுணுக்கி சேர்த்துக்கணும். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அகல் விளக்கு பார்க்கும்போது நல்லாவே சூடாக ஆரம்பிக்குது பாருங்கள். தீ வந்து நமக்கு நல்லா பற்ற ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த எண்ணெயும் நல்லா சூடாகி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த கற்பூரம் நல்லா அந்த எண்ணெயிலேயே கரைஞ்சு நல்லா நெடி வர ஆரம்பிக்கும். இந்த வேளையில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் கிராம்பு. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த எண்ணெயே பார்க்கும்போது அதுலேருந்தே நல்லா புகை வர ஆரம்பிக்கும் பாருங்கள். சாயங்காலம் வேளையில் இந்த மாதிரி நம்ம பற்ற வைக்கும்போது அந்த எண்ணெய் காலி ஆகிற வரைக்கும் நம்ம வீட்டில் ஒரு கொசு கூட வராது. நம்ம பார்க்கும்போது நல்லா தெரியுது பாருங்கள், அந்த கிராம்புலேருந்து நல்லாவே புகை வருது. இந்த புகை வரதால் நம்ம வீட்டில் எந்த விதமான பூச்சி, புழு, கொசு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் நமக்கு கொசு அதிகப்படியான தொல்லை தரும்போது நம்ம மஸ்கிட்டோ காயில், லிக்யூடெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் அதிக நேரத்தை நின்று எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நல்லா வாசனையும் இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் ஏதாவது வாசனை தரக்கூடிய பொருட்கள் இருந்தால் அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நாம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இந்த பேனில் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூளை கொஞ்சம் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாகணும்.
இப்போ இந்த மஞ்சள் தூள் ஓரளவுக்கு சூடு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய பவுடர் ஒன்று எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரில் ரெண்டு டீஸ்பூனுக்கு இந்த மஞ்சள் தூள் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நாம் இப்போ பார்க்கக்கூடியது காயம் வச்சுருக்கக்கூடிய பாட்டில் தான், பெருங்காய பாட்டில். இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய பெருங்காயம் காலி ஆனதுனால இந்த பெருங்காய பாட்டிலை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரையும் மஞ்சளையும் இதில் போட்டுக்கலாம். நாம் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஓட்டை வழியாக நம்ம கொட்டும்போது கையில் வரும், அதாவது நிறைய விழாது, கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு இந்த பாட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கீழே கொட்டினாவோ அல்லது நம்ம ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தாவோ நிறைய எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த சிவப்பு கலர் எறும்பு குழந்தைகளையும் ரொம்பவே கடிக்கும், கடித்தா ரொம்பவே வலிக்கவும் செய்யும். அதனால் எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல நாம் இதை கொட்டி விட்டாவே போதும், ஜஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே எறும்புகள் இருந்த இடமே தெரியாது. நம்ம பவுடர் போடும்போது நிறைய எறும்பு இருந்தது. இப்போ நம்ம பார்க்கும்போது நிறையவே எறும்புகள் காணாமல் போயிருக்குதுங்க. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே மொத்த எறும்புமே நமக்கு காணாமல் போயிடும். இந்த மாதிரி அதிகமாக எறும்புகள் தொல்லை தரக்கூடிய இடத்துல இது போட்டு வச்சாவே போதுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இந்த பேனில் ரெண்டு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள். இதை நம்ம கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கணும். ஓரளவுக்கு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மஞ்சள் தூள் நல்லாவே சூடாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் தூளை நான் கீழே இறக்கி வச்சிடுறேன். இப்போ நல்லாவே ஆறி போயிடுச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நாம் இதை கையிலேயே தொட முடியும். இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மஞ்சள் தூளை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சள் தூளை இந்த பாக்ஸில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கூடவே சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் பசுநெய். சப்போஸ் உங்ககிட்ட பசுநெய் இல்லை அப்படின்னா கடையிலேருந்து வாங்கக்கூடிய எந்த நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பசுநெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் Colgate. Colgate இல் ஒரு டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே மிக்ஸ் ஆக ஆக அந்த Colgate நல்லாவே கரைய ஆரம்பிக்கும். இப்போது இதில் நமக்கு கரெக்டான அளவுக்கு நெய் இல்லை, அதனால் இன்னும் கொஞ்சம் நெய் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனுக்கு நெய் எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு க்ரீம் பதத்துக்கு கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. வெளியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு மாதம் யூஸ் பண்ணாவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்முடைய காலில் அதிகப்படியான கால் வெடிப்பு இருந்தாவோ அல்லது பித்த வெடிப்புகள் இருந்தாவோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கால் நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா இந்த க்ரீமை போட்டாவே போதும். ஒரே மாதத்தில் காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் எல்லாமே மாயமாகவே மறைஞ்சு போயிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.